அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். கொஞ்ச நாள் இடையில எல்லாம் வீடியோ போட முடியாம போயிடுது. இனிமே தொடர்ந்து நம்ம வீடியோ வரும். இப்போ மத்தியில INDIA கூட்டணியினால ஆட்சி அமைக்க முடியலையேன்ற வருத்தம் எல்லாருக்குமே இருந்தது. அன்னைக்கு கவுண்டிங் அன்னைக்கு கூட எனக்குள்ள ஒரு ஃபீல் இருந்ததுன்னா, INDIA கூட்டணி எப்படியாவது ஆட்சி அமைச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் இருந்தது. பட் பேசிக்கா ஒரு விஷயத்த நம்ம திங்க் பண்ணி பார்ப்போம். எனக்கு எனது அரசியல் குருன்னு சொல்லலாம், ஆசான்னு சொல்லலாம். ஒரு விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லுவாரு AR Krishnadas அண்ணன். அவர் எப்பவுமே ஒரு விஷயத்த தெளிவா சொல்லுவாரு. ஆட்சி அமைக்கிறது ரொம்ப கஷ்டம் ரியாஸ் அப்படின்னு சொன்னாரு. அது நடந்தது. இந்த முடிவுகள் வரும் பொழுது நிறைய பேர் நிறைய விதமா சொன்னாங்க. சந்திரபாபு நாயுடு நம்ம கூட வந்துடுவாரு, நிதிஷ்குமார் நம்ம கூட வந்துடுவாரு, INDIA கூட்டணி ஆட்சி அமைச்சிரும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா அதையும் நம்பிக்கிட்டு நான் ஆர்குமெண்ட் பண்றேன் அவர்கிட்ட, வாய்ப்பே இல்லை ரியாஸ், அதுக்கெல்லாம் ரிமோட் சான்சஸ் கூட இல்லை அப்படின்னாரு. ஆனா அதுதான் நடந்தது உண்மை. என்னன்னு பார்க்க போனீங்கன்னா 240 சீட்டு தனியா ஜெயிச்சிருக்காங்க பிஜேபி. அவங்க ஒரு 32 பேரை கூட்டுறது சாதாரண விஷயமா? ஆனா நாம 102 இடங்கள் தான் காங்கிரஸ், அந்த சுயேட்சைகள் 3 பேர் நமக்குள்ளே இணைஞ்சிட்டாங்க, நமக்கான ஆதரவு கொடுத்துட்டாங்க, நமக்கு கட்சியிலே இணைஞ்சிட்டாங்கன்னு வைங்களேன். அவங்களோட சேர்ந்து INDIA கூட்டணி டோட்டலா 237 பிளஸ் அந்த 3 சுயேட்சைகள் கணக்கு பண்ணோம்னா 240 பேருன்னு வரும் வைங்களேன். இந்த 240 பேரு கூட்டணியில இருக்கும். நாம அந்த கூட்டணியில இருந்து இன்னும் நிறைய பேரை கூப்பிட வேண்டியது இருக்கு. ஒரு 32 பேரை அங்கிருந்து நாம இழுக்கணும். ஆனா அவர்கள் கூட்டணியாவே பாத்தீங்கன்னா 290 சீட்டு கிட்ட வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும்ன்றது தெளிவான விஷயம். ஆனாலும் நம்ம மனசு கேட்கல, INDIA கூட்டணி எப்படியாவது ஆட்சி அமைச்சிருமான்னு சொல்லிட்டு. சிம்பிளா இன்னொரு விஷயமும் திங்க் பண்ணி பார்க்கலாம். ஆனா கூட்டணி என்ற ஒன்றுக்குள்ள அவங்க பயணிச்சதா சரித்திரமே இல்லை. ஏன்னா கூட்டணி ஆட்சிகள் அவங்க கிட்ட கவிழ்க்கப்பட்டிருக்கு. வாஜ்பாய் ஆட்சி காலங்கள்ல 13 நாட்கள்லாம் கவுக்கப்பட்டிருக்கு. இடையில 6 மாசத்துல ஒரு முறை கவுந்திருக்காங்க. கூட்டணி ஆட்சி நிலையா இருந்தது இல்லை. ஆனாலும் நமக்கு ஒரு விஷயம் இதுல என்ன தெளிவா தெரியுதுன்னா, நடக்கும் ஆட்சி தொடரும், தொடராமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. தொடராம போவதற்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னா, கூட்டணிக்குள்ள ஒரு சில குழப்பங்கள் ஏற்படலாம். அப்படியே குழப்பங்கள் ஏற்பட்டாலும் சந்திரபாபு நாயுடு கட்சியில இருக்கக்கூடிய 16 நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல 15, 10 பேர், 12 பேரை விலைக்கு வாங்குவதற்கு பாஜக தயாரா இருக்கும். அப்படின்னு போது சந்திரபாபு நாயுடு கட்சியே உடையும். அதிகப்படியான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிச்சார்கள் சொன்னா அந்த கட்சி வந்து யார் அதிகப்படியா இருக்காங்களோ அவங்களுக்கான சொந்தமாயிடும். இப்ப கூட ஓபிஎஸ் இபிஎஸ் சொல்லிட்டு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அதிகமா இருந்தாங்க, இபிஎஸ் ஆதரவாளர்கள் கம்மியா, சாரி இபிஎஸ் ஆதரவாளர்கள் அதிகமா இருந்தாங்க, ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கம்மியா இருந்தாங்க. அப்போ இபிஎஸ் பக்கம் கட்சி போயிடுச்சு. இதான் சூழல். ஏன் இது இல்லாம அங்க தேசிய இதுல கூட பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா நிறைய நடந்தது. இவங்க தேசியவாத காங்கிரஸ்குள்ள பிளவு ஏற்படுத்துனாங்க, சிவசேனால பிளவு ஏற்படுத்தினாங்க. யார் மெஜாரிட்டியா இருக்காங்களோ அவங்களை இழுத்துருவாங்க. சோ இழுப்பதில் வல்லமை படைத்தவர்கள் பாஜகவினர். ஆனால் ஒரு சின்ன சந்தேகம், கூட்டணி ஆட்சியா அவங்களால கண்டினியூ பண்ண முடியுமா, ஸ்டெபிளைஸா கொண்டு போக முடியுமான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். சொல்ல முடியாது. இவர்கள் அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய அனைவரையும் உடைத்து தனக்குள் இழுப்பதற்கு திறமை வாய்ந்தவர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. விலைக்கு வாங்குவதும் சரி, குதிரை பேதம் நடத்துவதும் சரி, வல்லமை வாய்ந்தவர்கள் பாஜகவினர். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜனநாயகம் பாதுகாக்கப்படுமா? பாதுகாக்கப்படும், நிச்சயமா பாதுகாக்கப்படும். அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றம் வருமா? சட்டத்தை தூக்கி எறிந்து விட்டு வேறு ஒரு சட்டத்தை ஏற்றுவார்கள்னா நிச்சயமா முடியாது. இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன்னா 3ல 2 பங்கு மெஜாரிட்டி இருந்தாதான் அதை செய்ய முடியும். நாடாளுமன்றத்திலும் சரி, மக்களவையிலும் சரி, மாநிலங்களிலும் சரி, எந்த விஷயங்களை நிறைவேற்றினாலும் 4ல் 3ல 2 பங்கு இருக்கணும். 3ல 2 பங்கு இருக்கணும்னா முடியாது. அவங்களுக்கு இருக்கானா இல்ல. இப்படிப்பட்ட சூழல் இருக்கு. அதனால அவர்கள் நினைத்த சட்டங்களை நினைச்சதெல்லாம் ராட்சசன் மாதிரி ஆட்சி புரிவாங்க இல்லையா, அதெல்லாம் நடத்த முடியாது. மக்களாட்சியாக, மக்களுக்கு இசைந்து நடக்கக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் இருக்கும். ஏன்னா அதை நம்ம பார்க்க போனோம்னா இப்ப பெட்ரோல் விலை ஏற்றங்கள் இல்லை. இது பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் கேஸ் விலை ஏறி இருக்கணும். ஏறலன்னா கூட்டணிகள் இருக்குதுன்ற ஒரு பயத்துல அச்சத்துல இருக்காங்க. இதுவே கண்டினியூ ஆகுமான வாய்ப்புகள் குறைவு. என்னடா ரியாஸ் இப்படியும் பேசுற, அப்படியும் பேசுற, இப்படியும் பேசுற, அப்படியும் பேசுற, மாத்தி மாத்தி பேசுறேன்றீங்களா? நான் மறுபடியும் தெளிவா சொல்றேன், 6 மாதத்திலிருந்து ஒரு வருடத்திற்குள் NDA கூட்டணி ஆட்சி உடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ஆட்சி தொடர்ந்து 5 ஆண்டுகள் பயணித்து தன்னுடைய ஆட்சியை முடிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே இருக்கு. ஆனா நம்ம இன்னொரு விஷயமும் சொல்றோம், என்ன எதற்கு தொடர்வதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றோம்னா, கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சி என்ற ஒன்றை இவர்கள் நடத்திய சரித்திரம் இல்லை. தனியாக ஒரு எதாச்ச அதிகாரத்தோடு ஒரு சர்வாதிகாரத்தோடு ஆட்சி நடத்தியவர்கள் கூட்டணி ஆட்சி செய்வார்களா என்பது சந்தேகம் என்பதாலதான் 6 மாதத்திலிருந்து ஒரு வருடத்திற்குள் ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றோம். எப்படி ஸ்டெபிளைஸ் பண்ணிக்குவாங்கன்னு சொல்றோம்னா, 230 பேர் இருக்காங்க, இன்னொரு 32 பேர் 240 பேர் இருக்காங்க. இதுல ஒரு 32 பேர் விலைக்கு வாங்குவதோ மற்ற கட்சிகளிலிருந்து இழுப்பதோ இவர்களுக்கு கை வந்த கலை தான். கட்சியை உடைப்பது என்றாலோ ஆட்சியை தன் வசப்படுத்திக் கொள்வது என்றாலோ அவர்களுக்கு கை வந்த கலை. ஜனநாயக ரீதியாக போராடுவதை விட சர்வாதிகார ரீதியாக போராடணும்னா அதற்கு பாஜகவினர் ரொம்ப தயாரா இருப்பாங்க. அதனால இவர்கள் ஆட்சி நிலைக்குன்னு சொல்லலாம். இருவேறு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. என்ன இருந்தாலும் மக்கள் தீர்ப்பே இன்று ஜெயித்திருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு இது மிக பெரும் தோல்வி என்று கூட ஒரு சிலர் கூறலாம். ஆனால் நிச்சயமாக கூறுவேன், தமிழிசை கூறியது போன்று வெற்றிகரமான தோல்வியெல்லாம் சொல்ல மாட்டேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 40 இடத்துலையும் அடி அடி அடின்னு ஓட ஓட விரட்டி அடிச்சு வெற்றி பெற்றோம், அது கரெக்டு. இன்னும் எனக்கு ஒரு சின்ன வருத்தமே என்னன்னா, தெலுங்கானால ஆட்சியில இருக்கோம், கர்நாடகால ஆட்சியில இருக்கோம். ஆட்சியில இருக்கும் பொழுது நம்ம ஏன் தோல்வியை தழுவுறோன்றத காங்கிரஸ் தலைவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். நான் ஒரு பிராங்கா ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம். பூபேஷ் பாகல் சட்டமன்ற தேர்தலில் சத்தீஸ்கர் மாநிலத்தின் முதல்வராக இருந்தவர் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி விடுறாரு. ஒரு நாட்டுடைய ஒரு மாநிலத்துடைய முதல்வராக இருக்காரு. அந்த மாநிலத்தின் முதல்வராக ஆட்சி செய்ததில் தவறிழைத்திருக்கிறார்கள் என்பதால் தான் மக்கள் அந்த தீர்ப்பை கொடுக்குறாங்க. என்னடா இது காங்கிரஸ்காரனுக்கு எதிராக பேசுறேன்னு சொல்லாதீங்க. வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்கு. அந்த வேதனையின் வெளிப்பாடை கொட்டிதான் ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். ராஜஸ்தான்ல பாருங்க, சசிகாந்த் செந்தில் சார் போனாங்க, இப்ப நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காங்க திருவள்ளூர்ல. அவர்களுடைய வேட்பாளர் செலெக்ஷன் அவர்ல ஈடுபடுறாரு. அந்த விஷயத்துல சொல்றாரு, இந்த வேட்பாளர் செலெக்ஷன்ல தவறு இருக்குன்றாரு. ராஜஸ்தான்ல இருந்த 28 அமைச்சர்கள்ல 25 பேர் தோத்து போறாங்க. எவ்வளவு பெரிய அசிங்கம். அப்ப இத்தனை அமைச்சர்கள் தோர்த்த பிறகும் அங்கு காங்கிரஸ் ஆட்சி சற்று சற்று பின்தங்கிதான் ஆட்சியை இருக்கிறாங்க. இவ்வளவு பேர் 25 அமைச்சர்கள் தோத்தாங்கன்னா சுத்தமா வாஷ் அவுட் ஆயிட்டு இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுல கூட நடந்தது ஒரு டைம், ஜெயலலிதா ஆட்சி நிறைய அதிகமா வந்தது. 2 இடங்கள்ல தான் கலைஞர் அவர்களும் சைதையில ஒரு இவருங்க சைதன்ற எழும்பூர் தொகுதியிலையும் பரிதி இளம்வழுதி அவங்க 2 பேர் தான் ஜெயிச்சாங்க. இன்னொரு டைம் ஜெயலலிதா அம்மா அவங்க மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க, மற்ற எல்லாமே நாம ஜெயிக்கிறோம். 2 இடங்கள் அதிமுக ஜெயிக்கிறது போல நம்ம உள்ள போறோம். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். ஏன்னா அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் தோல்வி விடுறாங்கன்னா அந்த ஆட்சி வந்து தவறாக அமையும்னு சொல்லுவாங்க. ஆனா அது இல்லாம அங்க வேட்பாளர் தேர்வு தவறா இருந்தது. அதை மேலிடத்துக்கு சொல்லி மேலிடம் காது கொடுத்து கேட்காதது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம் தான். அதன் விளைவு 25 அமைச்சர்கள் தோத்தாலும் கிட்டத்தட்ட அங்க ஆட்சியை பிடிப்பதற்கு தான் வாய்ப்பு இல்லாமல் போனதே ஒழிய நெருங்கி வரக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்ததுன்னு சொன்னா அங்கு இளைஞர்களை புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். நல்ல ஒரு சிந்தனையாக இருந்தது. ரைட்டு, இங்க நம்ம சத்தீஸ்கருக்கு வருவோம். ஒரு முதல்வர் தோத்து போறாரு. தோத்து போகக்கூடிய அந்த முதல்வரை மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தலில் நிக்க வைப்பது காங்கிரஸ் கட்சி செய்த மிகப்பெரிய தவறு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பூபேஷ் பாகல் நல்ல முதல்வர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, ஏத்துக்கிறோம், வரவேற்கிறோம். அந்த மாநிலத்துக்கு நாங்க போயிருந்தோம், செயற்குழு கூட இருந்தது, தேசிய செயற்குழு கூட இருந்தது, போனோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லபடியா செஞ்சாங்கன்னு சொன்னாங்க, அதெல்லாம் செகண்டரி. மக்கள் ஒரு தீர்ப்பளித்து இருக்கிறார்கள். தீர்ப்பளித்து ரொம்ப நாள் கூட ஆகல, ஒரு வருஷம் தான் ஆகுது. தீர்ப்பளித்து ஒரு வருடங்கள் ஆகக்கூடிய அந்த சூழல்ல அவர் மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்றத்துக்கு வேட்பாளராக அவர் அறிவிச்சீங்கன்னா முதல்ல இருந்து பார்த்துட்டு இருக்க பூபேஷ் பாகல் பின்தங்கி இருக்கார், பின்தங்கி இருக்கார், பின்தங்கி இருக்கார். மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு மனிதரை மறுபடியும் மறுபடியும் அவருக்கு சீட்டு கொடுத்து அவரை நிக்க வைக்கிறதுன்ற சரியான விஷயமா இருக்காது இல்ல. அதை தானே நம்ம இங்க தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். மேலிடம் இதையெல்லாம் புரிந்து கொண்டு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் எப்ப வரப்போகுது? 5 ஆண்டுகள் கழித்து. அதற்கான முன்னேற்பாடுகளாக அதற்கு என்ன செய்யணும், எங்கெங்க என்னென்ன பண்ணணும், கட்சியை கட்டமைக்கணும், எங்கெங்க இருக்கு. நம்ம எப்பவுமே பேஸ்டுல இருக்கக்கூடாது. பேஸ்ல இருக்கலாம், கூட்டணியில இருக்கலாம், தப்பே கிடையாது. கூட்டணியில தான் தொடர போறோம் நிச்சயமா, அதுல பிரச்சனை கிடையாது. பட் கட்சிக்கான பேஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், கட்சியை வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும். இதை செய்தால்தான் இங்க இல்ல, நம்ம சொல்றது ஆல் ஓவர் இந்தியாவிலே சொல்றோம், இந்தியாவில வளர்ந்துகிட்டு இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆனா வருத்தப்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நடக்குது, அதை தலைமை மாற்றிக்கொள்வார்கள் என்ற ஒரு எண்ணத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக தலைமைக்கு தெரியாத விடயங்கள் எதுவும் இல்லை. நமக்கு தெரிஞ்சது சிறிதுதான். ஒரு சில கருத்துக்களை தான் பதிய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மன வலி, வேதனை, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க முடியவில்லை என்ற வேதனையின் வெளிப்பாடாக இதை பார்க்கலாமா? அதை ஒழிய கட்சியை குறை கூறுவதற்கு நாங்கள் ஒன்றும் பெரிய வித்தகர்கள் அல்ல, அரசியல் சாணக்கியர்களும் அல்ல. அரசியலில் முளைத்து வரக்கூடிய சிறு குழந்தையாகவே இருக்கிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.